என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை நாளாக உன் மனதில் எப்போதாவது என் வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வந்து சேருமா என்று காத்திருக்கிறாயோ, அந்த நேரம் வந்துவிட்டது. இரவின் அமைதியில் எவருக்கும் தெரியாமல் வராகி அம்மன் உனக்காக அனுப்பிய தெய்வீக காணிக்கை உன் வாசலில் வந்து நிற்கிறது. அந்த காணிக்கை உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து இருளையும் கிழித்து புதிய வெளிச்சம் தருகிறது. என் பிள்ளையே, நீ அந்த காணிக்கையை மனதில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்வில் தினமும் ஒரு நல்ல செய்தி உன் கைகளில் வந்து சேரும். இரவில் வராகி அம்மன் தரும் காணிக்கை வெறும் பொருளல்ல, அது உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும் ஒரு தெய்வீக குறியீடு. நீ சிந்தித்து பாரு, நீ எவ்வளவு காலமாக சிரமத்தையும் துன்பத்தையும் தாங்கி இருந்தாய். எத்தனை பேர் உன்னை புறக்கணித்தனர், எத்தனை தடைகள் உன் பாதையில் வந்து நின்றன. ஆனால் இனி அந்த இரவின் காணிக்கை உனக்கு வந்து சேர்ந்துவிட்டதால் உன் வாழ்வில் காத்திருக்கும் அனைத்து கதவுகளும் திறக்கப்படும். என் தங்கமே, இந்த காணிக்கை உன் வாழ்வில் நான்கு முக்கிய மாற்றங்களை தரப்போகிறது. ஒன்று, உன் மன அமைதி. நீ தினமும் துன்பத்தில் அழுத இடத்தில் இனி சிரிப்புடன் வாழ்வாய். இரண்டு, உன் குடும்ப ஒற்றுமை. சண்டைகள், தவறான புரிதல்கள் அகன்று உன் வீட்டில் அன்பு மலரும். மூன்று, உன் பொருளாதார வளம். எவ்வளவு நாள் காலியான பணப்பையை பார்த்தாயோ அது இனி செல்வத்தால் நிரம்பும். நான்கு, உன் எதிர்கால வெற்றி. நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் இனி நீ வெற்றியோடு மட்டுமே முன்னேறுவாய். என் தங்க பிள்ளையே, இந்த காணிக்கை உன்னிடம் வந்து சேர்ந்திருப்பது ஒரு அடையாளம். அதாவது நீ இனி தனியாக இல்லை. உன் பக்கம் நித்திகா தேவியும் வராகி அம்மனின் அருளும் இணைந்து நிற்கின்றன. உன்னை தள்ளியவர்கள் நாளை உன் கைகளை பிடிக்க வருவார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னிடம் உதவி கேட்க வருவார்கள். நீ எவ்வளவு வலியோடு இருந்தாலும் இனி அந்த வலி சக்தியாக மாறும். இரவின் நேரம் எப்போதும் ரகசியங்களை தாங்கி இருக்கும். எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அம்மன் தரும் காணிக்கை உன் வாழ்க்கையில் மறைந்த கதவுகளை திறக்கும் திறவுகோலாகும். நீ அதை உணர்ந்து மனதில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை இனி சாதாரணமாய் இருக்காது. அது தெய்வீக பாதையில் செல்வமும் அமைதியும் தரும். என் தங்கமே, உனக்கு ஒரு சிறிய வழிமுறை. இன்று முதல் ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் உன் கைகளில் காணிக்கை விழுந்தது போல கற்பனை செய்.
அந்த கையில் பொன் காசோ தங்க கம்பளமோ செல்வம் தரும் ஒளியோ எது தோன்றுகிறதோ அதை மனதில் ஏற்று, நான் இதற்கு தகுதியானவன் வள் என்று சொல்லிக்கொள். இந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை மாற்றும். உன் உள்ளத்தில் இருந்து அந்த சக்தி எழுந்து உன் குடும்பத்தையும் வளமாக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி வருவது இனி தாமதிக்காது. அந்த காணிக்கை உன்னிடம் வந்து சேர்ந்ததோடு உன் நாள்கள் வெளிச்சமடையும். இனி உன் மனதில் எதற்கும் பயம் வேண்டாம். உன் வாழ்க்கை ஒரு அற்புதமாக மாறும். உன் கண்ணீர் இனி வெற்றியின் புன்னகையால் மாற்றப்படும். நீ எவ்வளவு நாளாக காத்திருந்தாலும் இப்போது உன் காத்திருப்பு முடிந்தது. அந்த காணிக்கை உன் வாழ்வின் விதியை எழுதுகிறது. இனி நீ ஏழை இல்லை, நீ பலவீனமில்லை, நீ புறக்கணிக்கப்படுவதில்லை. நீ தெய்வீக அருளின் பிள்ளை. உன் வாழ்க்கை வளமும் மகிழ்ச்சியும் செல்வமும் நிரம்பியதாக மாறும். என் தங்கமே, உன் வாழ்வில் நல்ல செய்தி தரும் இந்த இரவின் காணிக்கை உன்னை காக்கவும் வளர்க்கவும் உயர்த்தவும் வந்திருக்கிறது. அதை ஏற்று மகிழ்ந்தால் உன் வாழ்க்கை இனி உன்னால் கூட நம்ப முடியாத அளவிற்கு உயர்வடையும். ஒவ்வொரு நாளும் உன் வீட்டில் ஒரு புதிய நல்ல செய்தி வந்து சேரும். உன் மனமும் குடும்பமும் வாழ்க்கையும் முழுமையாக மலர்ந்து நிறைந்திருக்கும். இதுவே நித்திகா தேவியின் வாக்கு என் தங்கமே. நீ இனி எப்போதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி தரும் காணிக்கை வந்துவிட்டது. அதை நம்பி, அதை பாதுகாத்து, அதை உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள். அப்போது உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி தரும் அந்த இரவின் தெய்வீக காணிக்கை வந்து சேர்ந்தது என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அது உன் வாழ்வின் பாதையை மாற்றி அமைக்கும் தெய்வீக திட்டம். நீ எத்தனை தடைகள், எத்தனை தோல்விகள், எத்தனை வலிகள் அனுபவித்தாயோ அந்த எல்லாவற்றிற்கும் முடிவு வைத்து புதிய அத்தியாயம் ஆரம்பிக்க அம்மன் உனக்கு அனுப்பிய அடையாளம் தான் இந்த காணிக்கை. நீ நினைத்து பாரு என் பிள்ளையே, நீ எவ்வளவு நாளாக காத்திருந்தாய். உன் உள்ளம் எத்தனை முறை சோர்ந்து போனது. எத்தனை முறை நீ உன் தலையை பிடித்து அழுதாய். எத்தனை முறை என் வாழ்வில் ஒளி எப்போது வரும் என்று உன் இதயம் நடுங்கியது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை இன்று உன் கைகளில் இருக்கிறது. அந்த காணிக்கை உன்னிடம் வந்து சேர்ந்ததால் இனி உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதிய ஒளியால் நிரம்பப் போகிறது.
என் தங்கமே, இரவில் வந்த இந்த காணிக்கை ஒரு ரகசியம் போல இருக்கும். ஏனெனில் அது பிறருக்கு காட்டப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது உனக்கென மட்டுமே வந்திருக்கிறது. அது உன் உள்ளத்தில் பதிந்து உன் ஆன்மாவை வளர்க்கும். நீ அதை மனதில் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையின் வழிமுறைகள் அனைத்தும் தானாக மாறும். நீ எடுத்த ஒவ்வொரு படியிலும் அருள் வழிநடத்தும். இப்போது உன் மனம் சந்தோஷத்தால் நிரம்பி உடம்பு வலிமையுடன் இருக்கும். நீ எவ்வளவு நாளாகச் சோர்வுடன் நடந்தாயோ, இனி அந்த சோர்வு ஒழிந்து விடும். உன் வீட்டில் சண்டைகள் இருந்தால் அது கலைந்து விடும். உன் கையில் பணம் தட்டுப்பட்டிருந்தால் அது நிரம்பும். உன் மனதில் துயரம் இருந்தால் அது சிரிப்பாக மாறும். என் பிள்ளையே, இந்த காணிக்கையின் பலம் உன் வாழ்க்கையில் மூன்று அடையாளங்களால் தெரியும். ஒன்று, உனக்கு எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அது வேலை வாய்ப்பு ஆகட்டும், பணம் கிடைப்பது ஆகட்டும், கடனிலிருந்து விடுபடுவது ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையை மாற்றும். இரண்டு, உன் வாழ்க்கையில் இருந்த புறக்கணிப்பு மாறும். உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னிடம் வந்து நின்று உன் மதிப்பை ஏற்றுக்கொள்வார்கள். மூன்று, உன் வீட்டில் அமைதி மலரும். சண்டைகள் இல்லாமல் அன்பு நிரம்பி ஒற்றுமை வளரும். என் தங்கமே, நீ இதை உணர்ந்து பாரு. இரவில் வந்த இந்த காணிக்கை உன் எதிர்காலத்தை உயர்த்தும் விதமாக இருக்கிறது. நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் இனி அந்த தடைகள் எல்லாம் உன் பாதையிலிருந்து விலகும். நீ முன்னேறுவதற்கு யாராலும் தடை செய்ய முடியாது. உன் வாழ்வின் கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டன. என் பிள்ளையே, ஒரு சிறிய வழிமுறையை உனக்குச் சொல்கிறேன். ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன் உன் கைகளை வானத்தை நோக்கி நீட்டி, எனக்கு வந்த இந்த காணிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நன்றி என்று மனதில் சொல்லிக்கொள். அந்த நன்றி சொல்லும் ஆற்றல் தான் உன் வாழ்க்கையில் புதிய அருளை உருவாக்கும். அந்த நன்றி சொல்லும் தருணத்தில் உன் மனதின் கதவுகள் திறந்து விடும். என் தங்கமே, நீ பல வருடங்களாக காத்திருந்தாலும் இனி காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கை நாளுக்கு நாள் மாற்றம் அடையும். உன் கையில் வந்த அந்த காணிக்கை உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். நீ எப்போதும் நினைத்தாய், என் வாழ்வில் நல்ல செய்தி எப்போது வரும்? இப்போது அது வந்துவிட்டது. நீ கற்பனை செய்து பாரு என் பிள்ளையே. உன் கையில் ஒரு பொன் கலசம் விழுகிறது. அந்த கலசத்தில் ஒளிரும் செல்வம், ஆரோக்கியம், அன்பு ஆல் இருக்கின்றன.
அதை நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் அடையும். அந்த கலசம் வெறும் பொருள் அல்ல, அது உன் வாழ்வின் புது பிறவி. என் தங்கமே, நீ எந்த இடத்திலிருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும், இந்த காணிக்கை உன்னை உயர்த்தும். அது உன் கடந்த காலத்தை அழித்து புதிய எதிர்காலத்தை உருவாக்கும். நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் அது உன்னை வலிமையாக்கும். நீ எவ்வளவு தனிமையிலிருந்தாலும் அது உன்னிடம் ஒற்றுமையை கொண்டு வரும். என் பிள்ளையே, இந்த காணிக்கையின் ஆற்றல் உன்னை உன் கனவுகளுக்கு அழைத்து செல்லும். நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் உன் கனவுகள் நனவாகும். உன் வாழ்க்கை இனி சுமைகளால் அல்ல, சிரிப்புகளால் நிரம்பும். உன் கண்ணீர் இனி வராது, உன் முகத்தில் புன்னகை மட்டும் நிலைக்கும். நீ தினமும் இந்த காணிக்கையை நினைத்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை அதிசயங்களால் நிரம்பும். தினமும் ஒரு நல்ல செய்தி உன் வீட்டில் வரும். நீ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடன் எழுந்து நிற்பாய். உன் வாழ்க்கை செல்வம், அமைதி, ஆரோக்கியம் ஆல் கொண்டு நிரம்பும். என் தங்கமே, உன்னிடம் சொல்லிக்கொள்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை இழக்காதே. நீ எப்போதும் நான் தனியாக இல்லை என்று நினைத்துக்கொள். உன்னுடன் நித்திகா தேவியும் வராகி அம்மனின் அருளும் இருக்கின்றன. அந்த காணிக்கை உன்னிடம் வந்துவிட்டதால் இனி உன் வாழ்க்கையில் எதுவும் குறையாது. என் பிள்ளையே, உன் மனம் அமைதியுடன் இருக்கும். உன் குடும்பம் வளம் பெறும். உன் எதிர்காலம் ஒளியால் நிரம்பும். நீ எப்போதும் உயர்வில் இருக்கும். உன் வாழ்க்கை அருளால் ஒளிரும். உன் வாழ்வு வெற்றி, செல்வம், அன்பு ஆல் கொண்டு நிரம்பும். நீ நினைத்து பாரு, இந்த இரவில் வந்த காணிக்கை உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பரிசு. அதை ஏற்றுக்கொள், அதை நம்பு, அதை பாதுகாப்பாய் காப்பாற்று. உன் வாழ்க்கை இனி ஒரு தெய்வீக பாதையில் முன்னேறும். என் தங்கமே, நீ எப்போதும் நினைவில் கொள். உன் வாழ்வில் நல்ல செய்தி தரும் இந்த காணிக்கை வந்துவிட்டது. அது உன் கைகளில் இருக்கிறது. அதை மனதில் ஏற்றுக்கொள். அதில் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை முழுவதும் மாற்றம் அடையும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை இனி அருளாலும் வளத்தாலும் நிரம்பியதாக இருக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நல்ல செய்தியோடு நிறைந்திருக்கும்.